உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆன்ட்டி தான்க்கா பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ, நீங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா?
இதுல என்ன லாஜிக்கே இல்ல, இப்படி லாஜிக் இடிக்குதுன்னு நினைச்ச படங்கள்.
விட்டு படம்
எங்க மாமனார் என்ன போட்டு அடிப்பாரு, கேவலமா பேசுவாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாது, படிச்சிருக்கிறதுனால நான் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்.
என்னம்மா படிச்சிருக்க நீ?
நான் 5வது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் madam.
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒருவேளை அந்த பொண்ணு அவங்க காலத்துல படிச்ச பியூசியா இருக்குமோ 5வதுன்றது.
எங்க மாமனார் என்ன போட்டு அடிப்பாரு, கேவலமா பேசுவாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாகரிகமே தெரியாது. நான் சொல்லி கொடுத்தேன், படிச்சிருக்கிறதுனால நான் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்.
என்னம்மா படிச்சிருக்க நீ?
நான் 5வது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் மேடம்.
நம்ம பயலுகளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சே இருந்தா கூட பொண்ணுங்க சொல்லி கொடுக்கற மாதிரி நடந்துக்கிறதுல பயங்கரமான ஆளாதான் இருக்கிறானுவன்.
ஏய், என்ன பின்னாடி இல்ல.
ஏண்டா அந்த படத்துலாமாடா லாஜிக்ல கொண்டு வருவீங்க? நீ சொல்றத பார்த்தாக்கா நீ எதிர்பார்க்கிற ஆர்டர்ல தான் அவங்க பண்ணணும்னு நினைப்பா ஏட்டங்குது.
இதுல என்ன லாஜிக்கே இல்ல, இப்படி லாஜிக் இடிக்குதுன்னு நினைச்ச படங்கள்.
விட்டு படம்.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கக்குச்சாடா?
ஏமா அவன் கேக்குறதும் நியாயம் தானே. அதுன்னா பசங்களுக்கு ஒரு நியாயம், பொண்ணுக்கு வேற ஒரு நியாயமா என்ன?
உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆன்ட்டி தான்க்கா பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ,
இல்ல நான் ஒரு மன்மத குஞ்சில தெரியுமா உனக்கு?
நீங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா?
ரொம்ப நன்றி. பாட்டி அம்மா கரெக்டா தானங்க கேக்குறாங்க. ஆட்சிக்கு வந்தா செய்யுவன்னு சொன்னதையெல்லாம் செஞ்சாதானே அப்புறம் மக்கள் கம்முன்னு இருப்பாங்க.
அவங்க தான் சொன்னானுங்க 5000 ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கன்னானுங்க, நாங்க போட்டுட்டோம்.
இழுவ வலுவா இருக்கு.
இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறாங்க.
முதுகுல குத்திட்டில்ல.
இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்க பிச்சிருவேன். பாவாடை மாவ இவனுக்கு நாங்க ஓட்டு போடணும். வந்தான்னா தெருவுக்கு நேரம் ஓட்ட கிடையாது அவனுக்கு. இனிமே
ஒரு விஷயத்த ஆப்போசிட்டா செஞ்சோம்னாக்கா எப்படிப்பட்ட கோளாறுலாம் வருது பாத்தீங்களா?
كيفاش شحال البواطه ديال الطون بمعلقه سير.
விளையுதடா
معلقه ديال أوروبا هذيك معلقه المغرب.
எப்படி வெள்ளையுதம்மே?
درنا الحلة ديال البناية.
அடே சினிமா ஷூட்டிங்க கூட இவ்வளவு தூரம் ப்ரீ பிளான்டா பிளான் பண்ணி பண்றது இல்லையா? இன்னைக்கு நீங்க பண்ற ஷூட்டிங் பயங்கரமா இருக்குதியா.
ஏமா ஒருத்தர் மட்டும்தான் ஓடியாரணும். எங்க ஓடியாங்க பார்க்கலாம். ஆக்ஷன்.
சில்லு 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 சில்லுன்னு வரோம் மேடம்.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
நன்றி சார். அப்பாவுடைய கொள்கையை புடிச்சிட்டீங்க சார்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
நல்லா இருக்கணும் சார் நீங்க.
உன் பேச்சை கேட்டு நான் பறந்து போகணும். அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு ரூம் ரெண்ட்டுக்கெல்லாம் என்னடா பண்றது?
ഞങ്ങളെ വീട്ടിൽ വന്ന മഞ്ഞക്കിളിയാണ്. അതിഥിയെ ഞങ്ങൾ പറത്തി വിടുവാണ്.
இல்ல, இனியும் ஊருக்கு போகணுமா வேணாமான்னு யோசனை பண்ணி பார்த்தேன்.
പറക്കടേ തമ്പി, തമ്പി മയിൽ വാങ്ങണോ? പറ പറക്ക്.
இருந்தாலும் நான் ஊருக்கு வர்றேன்னு சொல்லலையே.
കൊച്ചാളി പറന്നു. പറക്കേ.
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
എടാ ഇണങ്ങിയടാ നിന്റെ കൂടെ.
நீ புடிப்பன்னு நம்பிதான் அவங்க இவ்வளவு வேகமா எகிரி உக்காந்தாங்க. கடைசியில இப்படி பண்ணிட்டியேம்மா.
என்ன ஜோக் காட்டுறீங்க?
என்ன தம்பி என்னாச்சு?
அம்மா நீ பேக்ல இந்த மேனிக்கு அண்டை குடுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இப்படி அண்டை குடு.
தள்ளி விட்டாதே நீ. Jumping பாய்.
சாவுல. வாடி வாடி. பயப்படாத பயப்படாத.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பயப்படக்கூடாது, இது கேம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
உண்மையிலேயே கள்ளம் கவடமில்லாத வெள்ளந்தியான பேச்சுமா உங்களுடைய பேச்சு.
காஞ்ச மிளக போல.
மறந்துட்டியா?
காஞ்ச ரஸ்தா சொல்றீ, என்னது காஞ்ச மிளக போல என்னது?
தெரியல.
அவதான் ரோமான் சார் சிங்கரே என்னது காஞ்ச மிளக போல?
கூட சேர்ந்து சீரகம்லாம் போட்டு.
தெரியாது தெரியாது தெரியாது.
நான் இருக்கிறேனே.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி. அப்புறம் என்ன?
அந்த பெரிய மரத்துக்கடியில சொன்ன அதே மரமா?
என் மனசு உசுப்புரிய நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல ஒருத்தவங்க அவார்ட் வாங்கும் போது என்னடி சொல்றியே?
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
இல்ல அவெல்லாம் நம்மால் தான். சோ இப்படிதான் நாங்க கேட்டுப்போம்.
ஆமா ரொம்ப நல்லா இருக்குங்க.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ச்சே, என்ன ஒரு வீடியோங்க. குழந்தைனாக்கா இப்படிலே வளர்க்கணும். பெத்தவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஹேட்ஸ் ஆஃப். வீடியோ பார்க்கும்போது என்னன்னு தெரியுதுங்களா? புரிஞ்சவன் உண்மையிலேயே பிஸ்தாயா.
না ভাঙতো না, আপনি দাঁড়ালেও ভাঙতো না।
আমি দাঁড়াইলে ভাঙতো না, দাঁড়ান তো। যদি ভাঙে না
ভাঙবো তো ভাঙবো। ভাঙিলাইছো।
ভাঙতো না তো।
আমার পাও কেটে দিলেন আপনি, কই ভাঙবে? ভেঙে গেছে। আপনি কইলেন ভাঙবো না।
না দিদি ভাঙতো না তো।
এটা কি হলো? এটা কি হলো? আপনি আপনার মাথার মধ্যে দিতে পারবো আমি।
Güey, imagínate que luego.
Mamá, escucho borroso. Mamá, métame en arroz.
You gotta keep your eyes on the ball.
முடிச்சிட்டு என்ன வாங்கணும் ஆசை உங்களுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
தலைவர் காலை பார்த்தாலே 2000 நாள் பார்ப்பான் தலைவர்.
காலையில் தொடும்போது, மாலையில் தொடும்போது, ராத்திரி நடு ராத்திரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.